நாம்ஏன்பிறந்தோம்? நாம் ஏன் மரணிக்கிறோம்? இன்று மனிதனாய் பிறந்த பலருக்கு எழுகின்ற ஒரு முக்கியமான சந்தேகங்களில் இதுவும் ஒன்று. இதற்கு விடை எங்கே என்று அவர்கள் தேடாத நாட்களே இல்லை. இதற்கான தெளிவான விளக்கத்தை இறைவன் தன்னுடைய இறுதி வேதமான திருக்குரானில் குறிப்பிட்டிருக்கின்றான் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், அதுவே உண்மை. உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். மனிதர்களில் அழகிய செயலுடையவர்கள் யார் என்று அவர்களை சோதிப்பதற்காக நிச்சயமாக பூமியில் உள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். இதை எப்படி நான் நம்புவது? குரான் என்பது ஒரு புத்தகம்தானே என்பது பலருக்கும் தோன்றுகின்ற ஒரு சந்தேகம். ஆனால் உண்மை அதுவல்ல. குரான் என்பது மனிதர்களுக்கு வழிகாட்டியாக இறுதி தூதர் முஹம்மது நபி அவர்களுக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு வேதம். 1500 ஆண்டுகளாக இறைவனால் பாதுகாக்கப்பட்ட, இன்னும் இந்த உலகம் அழியும் வரை பாதுகாக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வேதம். இதை இறைவன் தன்னுடைய திருமறையில் இவ்வாறு கூறுகிறான். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம். இது இறைவனின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர் வழிகாட்டியாகும். இவ்வேதம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானம் மிக்கோனுமாகிய இறைவனிடமிருந்தே இறக்கியருளப்பட்டது. மேலும் திருக்குரான் இன்னும் ஒருபடி மேலே போய் மனித இனத்திற்கே ஒரு சவால் விடுகிறது. அது என்னவென்று திருக்குரானில் இறைவன் கூறுவதை கேட்போம். அவர்கள் இந்த குரானை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம் அடியாருக்கு நாம் அருளியுள்ள வேதத்ததில் நீங்கள் சந்தேகமுடையோராக இருப்பீர்களானால், அந்த சந்தேகத்தில் உண்மை உடையோராகவும் இருப்பீர்களானால், அல்லாஹ்வை தவிர உங்கள் உதவியாளர்களை எல்லாம் ஒன்றாக அழைத்து வைத்து கொண்டு இது போன்ற ஓர் அத்தியாயமேனும் கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அப்படி செய்ய உங்களால் திண்ணமாக முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாகக் கொண்ட நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். சரி, மரணித்த பிறகு என்ன நடக்கும் என்பதையும் இறைவன் தன்னுடைய திருமறையில் தெளிவாக விளக்கியிருக்கின்றான். ஒவ்வோர் ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்கள் செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்ப பொருளேயன்றி வேறில்லை. நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. சூர் எக்காளம்
ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். ஆகவே யுக முடிவின் போது காதைச் செவிடாக்கும் பெருஞ்சப்தம் வரும்போது அந்த நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான். தன் சகோதரனை விட்டும், தன் தாயை விட்டும், தன் தந்தையை விட்டும், தன் மனைவியை விட்டும், தன் மக்களை விட்டும். அன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் அவ்வள நிலையே போதுமானதாயிருக்கும். எனவே எவர் ஓர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவர் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதனையும் அவர் கண்டு கொள்வார். அந்த நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி சொல்லும். எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் எடை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். ஆனால் எவனுடைய நன்மையின் எடை இலேசாக இருக்கிறதோ அவன் தங்குமிடம் ஹாவியா எனும் தீக்கிடங்குதான். இது எல்லாம் நம்பும்படியாகவா இருக்கிறது என்று நினைத்து மறுப்பவர்களுக்கு தன்னுடைய திருமறை மூலமாக இறைவன் பதில் கூறுகின்றான். மரித்த பின்னர் அவர்கள் எழுப்பப்படவே மாட்டார்கள் என்று சத்திய மறுப்பாளர்கள் எண்ணிக்கொண்டனர். அப்படியல்ல, என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். பிறகு நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அது இறைவனுக்கு மிகவும் எளிதேயாகும் என்று நபியே நீர் கூறுவீராக. அந்நாளில் அநியாயக்காரன் தனது இரு கைகளையும் கடித்துக்கொண்டு, அத்தூதருடன் நானும் நேரான வழியை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டாமா எனக் கூறுவான். நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இருகைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அந்நாளில் கண்டு கொள்வான். மேலும் சத்தியத்தை மறுத்தவன், அந்தோ கை சேதமே, நான் மண்ணாகிப் போயிருக்க வேண்டுமே என்று பிரலாபித்து கூறுவான். சொர்க்கத்திலும் நரகத்திலும் என்ன உள்ளது? அவர்கள் செய்த கருமங்களுக்கு கூலியாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சியை, மறுமையின் பேரின்பத்தை எந்த ஓர் ஆன்மாவும் அறிந்து கொள்ள முடியாது. அவர்களுடைய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடத்திலுள்ள அத்னு என்னும் சுவர்க்கச் சோலைகளாகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாஹுவும் அவர்களைப் பற்றி திருப்தி அடைவான். அவர்களும் அவனை பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனுக்கு பயப்படுகிறாரே, அத்தகையவருக்கே இந்த மேலான நிலை உண்டாகும்.
உயர்ந்த சுவர்க்கத்தில் இருப்பார். அதன் கனி வகைகள் கைக்கு எட்டியதாக சமீபத்தில் இருக்கும். சென்று போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தி அனுப்பிய நற்செயல்களின் காரணத்தால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என அவர்களுக்கு கூறப்படும். நமது வசனங்களை மறுப்போரை பின்னர் நரகில் கருகச் செய்வோம். அவர்களின் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு தோள்களை அவர்களுக்கு மாற்றுவோம். இறைவன் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். வரம்பு மீறியோரின் தங்குமிடமாக நரகம் காத்துக் கொண்டிருக்கிறது.
அதில் யுகம் யுகமாகத் தங்குவார்கள். அங்கே குளிர்ச்சியையும் குளிர் பானத்தையும் சுவைக்க மாட்டார்கள். கொதி நீரையும் சீழையும் தவிர. இது செயலுக்கேற்ற கூலி. இப்பேற்பட்ட சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இறைவன் சொன்ன வாழ்வியல் முறைப்படி வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதில் முக்கியமான ஒன்று, இறைவனுக்கு இணை கற்பிக்காமல், அதாவது வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனே என்று உளமாற நினைத்து அவன் இட்ட கட்டளைகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணிப்பது. இறைவன் தன்னுடைய திருக்குரானில் வசனத்தில் மனிதனை எதற்காக படைத்தேன் என்றும் கூறுகின்றான். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவேயன்றி நான் படைக்கவில்லை. பகுத்தறிவை வைத்து இன்னும் இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள திருக்குரானில் பற்பல அறிவியல் சான்றுகளும் வாழ்வியல் நெறிகளும் வரலாற்று படிப்பினைகளும் மிகவும் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றன. ஆதலால் திருக்குரானை ஒருமுறை படித்து உங்களுக்கு இறைவன் கொடுத்த பகுத்தறிவை வைத்து சிந்தியுங்கள்.